Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு வேதியியல் அயனி சமநிலையில் முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண்குள்ள வினா மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 75. 2 மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் ரெண்டும் மிங்கிள் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க.
அவங்க சொல்றது வந்து
10 கேள்விகள் கேட்குறாங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 2 மதிப்பெண், மொத்தம் 20. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசிச்சு பாருங்கள்.
ஏதோ வாடை வருது வாடை.
வருதா? ஆமா, வருது வருது.
இல்ல, இவருக்கு மட்டும்
ஈக்குவேஷன்ஸ்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். சம்ஸ்லாம் வந்துச்சுன்னா ஒரு முறை ரெண்டு முறை நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள்.
மேம், இவரோட தொப்பையே பாருங்க, அப்படியே ஃப்ளாட்டா இருக்கு. எல்லாமே அப்படியே தேய்ச்சிருக்காங்க. மேம், அயன் பாக்ஸ் வச்சு அப்படியே தேய்ச்ச மாதிரி இருக்கு பாருங்க.
கேள்வி மட்டும் விடையுடன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணோம்.
மேம், இவருக்கு ஒண்ணுமே இல்லை, அப்படியே
பேண்ட்டை இறக்கி விட்டாதான் காமிக்கும் அப்படியே.
ஏங்க அப்படியே ஷேப்பா வச்சிருக்காங்க.
நான் என்ன பண்ணேன்? எனக்கு உடம்பு கஷ்டமா இருக்கு. இறக்கி காமிக்கல.
அன்னைக்கு மேம்
ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்வியெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதான். என்ன பண்ணுவீங்க? உனக்கு காலையில உன்ட்ட என்ன பேசணும்னு நான் கேட்டேன்.
10 கேள்விகள் முடிஞ்சு 3 மதிப்பெண் வினாக்கள் தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 10 கேள்விகள் கேட்குறாங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 3 மதிப்பெண், மொத்தம் 30.
அப்படி தெரியல. வேலைக்கு நீங்க யாரும் வரல மேம். வேலைக்கு ஒரு ஆள் இங்க வரல.
முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம்.
அதனால ஃபேனை கம்மி பண்றீங்க, இல்லாட்டி ஏசி போட்டு
சரி சரி, அதிகமாக வச்சுக்கோ. போ சார், போய் ஒரு அதிகமாக வச்சுக்கோ.
எப்போ எங்க அம்மா வந்து கேக்குது, நீ வந்து செய்ய சொல்லிட்டு போயிடுச்சு.
அதான் மேம்.
அவங்க சேலரி பேசுன்னு தெரிஞ்சுக்கிட்டே போயிட்டாங்க.
17வது கேள்வி.
மஞ்சு
ஈக்குவேஷன்ஸ்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள்.
மறந்து போறீங்க நீங்க சேலரி வாங்கணும் ஏன்னா
இந்த பாடத்துக்கு ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக பாருங்கள்.
பேச பேச நல்லா பேசுறேன்.
ம்.
உங்களை தான் நல்லா இருக்கு.
ம்.
மேம் பிஸியா?
ஃபீமேல் காம்பவுண்டர்ஸ். ம். Female compounders.
Ma'am
Female. என்னடா யாரா அவ?
நான் சொல்ற மாதிரி நீங்க
தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்வி வந்து அதிகமாக கேட்பாங்க. அப்படின்னா கிரியேட்டிவ் கொஸ்டின் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பாடவாரியாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நீங்க வெளியே அங்க இருந்துட்டு எனக்கு வேற ஏதாவது வேலை கொஸ்டின் இருந்துச்சுன்னா சொல்லுங்க. கொஸ்டின் நான் சொல்றேன், ஹெச்ஆர் கொஸ்டின் தான் சொல்லுவேன். உங்களுக்கு ஏதாவது வேகன்சி இருந்தா சொல்லுவேன். ஓகேவா? நான் என்ன
உங்களுக்கு இருந்து வேகன்சி இருந்தாலுமே வர ஜாயின் பண்ண முடியாது.
இருந்து ஒரு மாசம்
ஏங்க, இது நினைக்கிற மாதிரி சும்மா கேஜிஎஸ்க்குள்ள போனோன்னா டெலிகாலிங்லாம் வந்து சேரு சேரு சேருன்னு சேர்த்த விட மாட்டான். இங்க பாருங்க, இந்த ப்ராசஸே இத்தனை நாள், அதாவது நான் மெயில் அனுப்பிச்சு அந்த ஒரு ஒரு ப்ராசஸும் இத்தனை நாள் நடக்குது. வேலைக்கு சேர்றதுக்கு ஒரு மாசம். இதில் இப்படிலாம் இருந்தால் தான் அது லீகலாக போகும். நானே எத்தனை நாள் வெயிட் பண்ணியிருக்கேன். அவசரம் சொல்கிறேன்.
என்ன சொல்றது, உங்களுக்குலாம் இருந்தா கஷ்டமா தான் இருக்கும்.
நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பாருங்க, நான் வேறு பக்கம் பார்க்குறேன்.
இப்ப நீங்க உள்ள போனதுக்கு அப்புறம்
5 மதிப்பெண் வினாக்கள் 5 கேள்விகள் கேட்குறாங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 5 மதிப்பெண், மொத்தம் 25.
அந்த உள்ள போயிட்டு 2 நாள் தான் பிரச்சனை இல்லை.
உள்ளே போனாலுமே எனக்கு ஃபைவ் தான் என்னோட சேர்த்து.
ஆ
அப்போ ஆல்ரெடி ஃபோரு, அப்புறம் நான் வந்து ஃபைவ் என்னோட முடிஞ்சுச்சு.
ஆ ஆமா, பண்ணிருக்கலாம்ல
அப்புறம் உங்களை இது பண்ண முடியாதுங்கிறேன்.
இல்லைன்னா எனக்கு சொல்லுங்க. வேலையா கரெக்டாக
நம்ம சேனலில் already English medium, Tamil medium 2 பேர்த்துக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கும் ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு இல்லைப்பா, உங்களுக்கு என்ன கம்பெனியே கிடைக்காது.
எனக்கு தானே எங்கடி வா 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 வா.
ஆமா ஆமா. எப்படி சொன்னாங்க பத்தல கேட்டியா?
சரி,
மணிக்குட்டி,
மேம்.
எல்லாம் என்ன டார்ச்சர் பண்றாங்க இங்க.
வாங்க மேம்.
அங்க வந்துட்டு வா. போங்கடா, எனக்கு என்ன
அட்டவணையெல்லாம் ஒரு முறை 2 முறை நல்லா எழுதி பாருங்கள்.
உள்ளெல்லாம் வேலையா மேம்? வேலைக்கு வாங்கன்னு
டார்ச்சர் பண்றாங்க.
எப்படியாவது வாங்கி சொல்லுங்க மேம்.
மெயிலே
கூப்பிடுவ.
காலையில போட்டு
இருந்தாலும் வாங்கிட்டு
என்னையே மத்திய
எனக்கு இங்கெல்லாம் ஒரு தைரியம்
இந்த மெட்டீரியல்லாம் உங்களுக்கு வந்து வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
போயிட்டு அதுக்கு சொல்லியிருக்கேன் பாப்போம்.
சாலரி வந்து எப்படி பேசுவா?
நாள் கிடைக்கிறது கஷ்டம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.